கிட்டத்தட்ட 2006இல் திமுக ஆட்சி அமைக்கிறது. 2 வருடங்கள் கழிந்து எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மின்தடை ஏற்பட்டுவிடும். அதிலும் குறிப்பாக இந்த 2006-11 காலகட்டம் இருக்கிறது இல்லையா, அந்த காலகட்டம் போல் ஒரு இருண்ட காலகட்டம் தமிழ்நாட்டுக்கே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு இருண்டு தான் கிடந்தது. 2009, 10, 11 அந்த 8, 2008, 9, 10, 11 அந்த கிட்டத்தட்ட அந்த 3, 3.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் இங்கே ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மட்டும்தான் மின்சாரம் இருந்தது. 24 மணி நேரத்தில் 3-4 மணி நேரம் தான் மின்சாரம் இருந்தது. ஏனைய 20 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் இருளில் தான் கிடந்தோம். அந்த நிலைதான் இருந்தது. இதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் என்னை போல நீங்கள் ஒவ்வொருவரும் இதை அனுபவித்திருப்பீர்கள். அன்றைக்கு கிட்டத்தட்ட அன்றைக்கு எனக்கு என்னுடைய மகன் கை குழந்தை, அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு இதே மே மாதம், ஏப்ரல் மே மாதங்களில் இந்த வெப்பத்தின் காரணமாக எத்தனை துன்பங்களை அனுபவித்தோம் என்று இன்றைக்கும் என் கண்முன் அந்த காட்சிகள், இன்றைக்கும் அந்த காட்சிகள் நினைவாக இருக்கிறது.